பதிமூன்று வருடங்களுக்கு பின்னால் வந்திருக்கிறது வெள்ளம். பதிமூணு வருடம் காரைதீவு தாண்டத என்ற வாழ்க்கையில நான் கண்டது கிடையாது. அக்கரைப்பற்றில் எத்தனை அகதிகள், அட்டாளச்சேனை, ஒலுவில், பாலமுனை, ஓட்டமாவடி வரைக்கும் எத்தனையோ மக்கள் பாடசாலைகளில் இருக்கிறார்கள். ஏன் ரெண்டு நாள் மழையை காணல? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அல்லாஹ்வோட சக்திய. ரெண்டு நாள் அல்லாஹ் மழையை நிப்பாட்டி வைத்திருக்கிறான். ரெண்டு நாளும் அதே போல் மழை பெய்திருந்தால் இன்றைக்கு இந்த பள்ளிவாசலில் ஜும்மா நடந்திருக்குமா? சகோதரர்களே, கண்ட்ரோல் அவன் கையில. எதற்காக இந்த மழை? நாம அல்லாஹ் வழங்குறதுக்காக. யாரை யாரையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறாயே நீ? அல்லாஹ் சொல்கிறான், யாரையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறாய்? என்னை விளங்கு முதலாவது. நான் எப்படி சக்தி உள்ளவன் என்பதை விளங்கு, எனக்கு பயப்படு, எனக்கு.